வாழ்க்கையில ரொம்ப தனிமையான, ரொம்ப கஷ்டமான ஒரு தருணத்துல நீங்க இருக்கீங்கன்னு கற்பனை பண்ணி பாருங்க. உதவி கேட்க கூட யாருமே இல்லை. பசி, தாகம், களைப்பு, எதிர்காலத்தை பத்தின பயம், இப்படியெல்லாம் உங்களை சூழ்ந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க இறைவன் கிட்ட கேக்குற ஒரு சின்ன துவா உங்க முழு எதிர்காலத்தையுமே பிரகாசமா மாத்திடும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாம், அப்படித்தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு துவா அவருக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை துணையையும் பாதுகாப்பான ஒரு எதிர்காலத்தையும் வாங்கிக் கொடுத்துச்சு. அப்படி என்ன அந்த சக்தி வாய்ந்த துவா? அது எப்படி அவருடைய வாழ்க்கையை தலைகீழா மாத்துச்சு? அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம விலாவாரியா பார்க்க போறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் ஒரு துவாவை பத்தி மட்டும் இல்ல, ஒரு நபியோட வாழ்க்கையில நடந்த ஒரு அற்புதத்தை பத்தி. அல்லாஹ்வின் மாபெரும் நபிமார்களின் ஒருவரான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோட வாழ்க்கையின் மிக இக்கட்டான ஒரு சூழல்ல தனிமையில சிக்கித் தவிச்சப்போ முழு நம்பிக்கையோட அல்லாஹ் கிட்ட கேட்ட ஒரு பிரார்த்தனை அவருக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை அள்ளிக் கொடுத்துச்சுன்னு quran வெளிச்சத்துல நாம சிந்திக்க போறோம். இந்த நிகழ்வு கல்யாணமாகாம காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டுமில்ல, வாழ்க்கையில ஏதோ ஒரு தேவைக்காக காத்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பெரிய பாடம், ஒரு வழிகாட்டி. முதல்ல இந்த துவாவோட பின்னணியை நாம சரியா புரிஞ்சுக்கணும். அப்போதான் அதோட ஆழமும் சக்தியும் நமக்கு விளங்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தை ஆண்ட கொடுங்கோல் மன்னன் ஃபிரவ்னோட அரண்மனையில தான் வளர்ந்தாங்க. ஆனா ஒரு விபத்துல அவர் ஒரு எகிப்தியரோட மரணத்துக்கு காரணமாயிட, அரச தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக சொந்த ஊரை விட்டு, உறவுகளை விட்டு, யாருனே தெரியாத ஒரு புது தேசத்தை நோக்கி பயணிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளானார். பல நாள் பாலைவனத்து வழியா கால்நடையா பயணம் செஞ்சு பசியோட, தாகத்தோட, உச்ச கட்ட களைப்போட மத்யனுங்கிற ஊருக்கு வந்து சேர்றாரு. அந்த ஊர்ல அவருக்கு யாரையும் தெரியாது. தங்க இடமில்ல, சாப்பிட உணவு இல்ல, நாளைக்கு என்ன நடக்கும்னே தெரியாத ஒரு நிலை. ஒரு காலத்துல அரண்மனையில ராஜபோகமா வளர்ந்தவர் இன்னைக்கு ஒரு அந்நிய தேசத்துல ஆதரவில்லாம நிக்கிறார். பயணத்தோட கடுமையில அவரோட செருப்புகள் கூட தேஞ்சு போயிருந்ததா வரலாறு சொல்லுது. இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்த நிலை. முழுமையான தனிமை, கையறு நிலை, உதவிக்கான ஒரு ஏக்கம். இந்த சூழலை உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஆழமான தேவையிலிருந்துதான் அந்த சக்தி வாய்ந்த பிரார்த்தனை பிறக்கப் போகுது. மத்யன் நகரோட எல்லையில இருந்த ஒரு கிணத்துக்கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. அங்க ஒரு கூட்டம் ஆண்கள் தங்களோட ஆடு மாடுகளுக்கு தண்ணி காட்டிட்டு இருந்தாங்க.
அந்த கூட்டத்துக்கு கொஞ்சம் தள்ளி ரெண்டு பெண்கள் தங்களோட ஆடுகள் மத்த ஆடுகளோட கலந்துடாம இருக்க அதையெல்லாம் ஓட்டி பிடிச்சுக்கிட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தண்ணி எடுத்துக்கலாம்னு காத்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோட பசி, களைப்பு, கவலை எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் மறந்துட்டு அவங்க கிட்ட போய், உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் ஓரமா நிக்கிறீங்க ன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த பெண்கள், இந்த ஆடு மேய்க்கிறவங்க எல்லாரும் தண்ணி எடுத்து முடிக்கிற வரைக்கும் எங்களால தண்ணி இறைக்க முடியாது. எங்க அப்பாவும் ரொம்ப வயசானவர், அவரால இந்த வேலை செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. அவங்களோட நிலைய கேட்டதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மனசுல இரக்கம் பொங்குச்சு. உடனே அந்த கிணத்தை மூடியிருந்த பெரிய கல்லை தன்னோட பலத்தால நகர்த்தி அவங்களோட ஆடுகளுக்கு தண்ணி இறைச்சு கொடுத்தாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் இருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே மிகப்பெரிய தேவையில் இருந்தாங்க. ஆனா இன்னொருத்தரோட தேவையைக் கண்டதும் தங்கிட்ட இருந்த கொஞ்ச நஞ்ச சக்தியையும் பயன்படுத்தி எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம அவங்களுக்கு உதவினாங்க. இந்த உன்னதமான குணம் அல்லாஹ்வின் உதவியை ஈர்க்கிற ஒரு திறவுகோலா மாறுச்சு. அந்த பெண்களுக்கு உதவி செஞ்சதுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் யாரிடமும் எதுவும் கேட்கல. அந்த பெண்கள் கிட்ட கூட தன்னோட நிலையைச் சொல்லி உதவி கேட்கல. நேரா அங்கிருந்து நகர்ந்து ஒரு மரத்தோட நிழலுக்கு போய் தனிமையில உட்கார்ந்தாங்க. இப்போதான் அந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணம் வருது. அவர் வானத்தை பார்த்து கைகளை ஏந்தல, சத்தமா கதறல. தன்னோட உள்ளத்தோட ஆழத்திலிருந்து முழுமையான பணிவோட தன் எஜமானான allah கிட்ட பேசுறார். அப்போ அவர் கேட்ட அந்த துவாதான் quran ல சூரத்துல் கசஸ் 28வது அத்தியாயத்தோட 24வது வசனத்துல allah நமக்காக பதிவு செஞ்சு வச்சிருக்கிற அந்த வார்த்தைகள். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். துவாவின் பொருள், என் இறைவா, நீ எனக்கு இறக்கியருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். இந்த துவாவோட அழகையும் ஆழத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறைவா எனக்குச் சாப்பாடு கொடு, எனக்கு தங்க இடம் கொடு, எனக்கு ஒரு மனைவியைக் கொடுன்னு எதையுமே குறிப்பிட்டு கேட்கல. அவர் கேட்டது ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அதாவது நன்மை. யா allah, உன்கிட்ட இருந்து வர்ற எந்த ஒரு நன்மையா இருந்தாலும் சரி, அது சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, அதை ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன், எனக்கு அது ரொம்ப தேவையா இருக்குன்னு சொல்றார். ஃபகீருங்கிற வார்த்தை சும்மா ஏழையை குறிக்கிற வார்த்தை இல்ல. அது ஒரு ஆழமான தேவையையும் நீ இல்லைனா நான் இல்லைங்கிற முழுமையான சார்பு நிலையையும் குறிக்குது. யா allah, நீ இல்லாம நான் ஒண்ணுமே இல்ல.
உன்னோட கருணை இல்லாம என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுங்கிற முழுமையான சரணாகதியோட வெளிப்பாடுதான் இந்த வார்த்தை. தன்னோட பலம், இளமை, அறிவுன்னு எதையுமே நம்பாம முழுசா allah மேல அவர் நம்பிக்கை வச்சார். சுப்ஹானல்லாஹ். ஒரு அடியான் இவ்வளவு பணிவோட தூய்மையான உள்ளத்தோட allah கிட்ட கையேந்தினா அந்த ரஹ்மானோட பதில் எப்படி இருக்கும்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட துஆ வாய்விட்டு சொல்லி முடியறதுக்குள்ள அல்லாஹ்வின் உதவி வந்து சேர்ந்துச்சு. கொஞ்ச நேரத்துல அவர் யாருக்கு தண்ணி இறைச்சு கொடுத்தாரோ அந்த ரெண்டு பெண்கள்ல ஒருத்தங்க ரொம்ப வெட்கத்தோட நாணத்தோட நடந்து வந்து, எங்க அப்பா உங்களை கூப்பிடுறாங்க, நீங்க எங்களுக்காக தண்ணி இறைச்சு கொடுத்ததுக்கு கூலி கொடுக்கணும்னு சொல்றாங்கன்னு சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த பெண்ணோட தந்தைய சந்திக்க போறாங்க. அவர் வேற யாருமல்ல, பல அறிஞர்களின் கருத்துப்படி அந்த பகுதியின் இறை தூதராக இருந்த ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னோட முழு கதையையும் அவர்கிட்ட சொல்றாங்க. எல்லாத்தையும் கேட்ட ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம், பயப்படாதீங்க, அநியாயக்கார கூட்டத்துக்கிட்ட இருந்து நீங்க தப்பிச்சிட்டீங்கன்னு சொல்லி அவருக்கு ஆறுதல் கொடுக்கறாங்க. இப்போ பாருங்க, அல்லாஹ்வின் பதில் எவ்வளவு அற்புதமா இருக்குன்னு. தனிமையில பயத்துல இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான வீடு கிடைச்சது. பசியோட இருந்தவருக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சது. எதிர்காலம் என்னன்னு தெரியாம தவிச்சவருக்கு அடுத்த 8லிருந்து 10 வருஷத்துக்கு ஒரு நிரந்தரமான வேலை கிடைச்சது. ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோட ஆடுகளை மேய்க்கிற வேலையை அவருக்கு கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் மேல ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோட மகள்கள்ல ஒருத்தரை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்கவும் முன்வந்தாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன துவா, என் இறைவா எனக்கு ஏதாச்சும் ஒரு நன்மையை அனுப்பு அன்னு எல்லாத்தையும் வாங்கிக் கொடுத்துச்சு. இதுதான் அல்லாஹ்வின் பேரருள். இந்த நிகழ்வு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு வரலாறு மட்டும் இல்ல. இது இன்னைக்கு நமக்காக, நம்மளோட பிரச்சனைகளுக்காக allah இறக்கி வச்சிருக்கிற ஒரு வழிகாட்டி. இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடங்கள் எக்கச்சக்கம். நல்ல ஒரு துணைக்காக ஏங்கிட்டு இருக்கிற இளைஞர்களும் சரி, இளம் பெண்களும் சரி, இந்த துவாவை உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியா ஆக்கிக்கோங்க. வெறுமனே வாய் வார்த்தையா ஓதாம மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த மனநிலையோடு எந்த பணிவோட கேட்டாங்களோ அதே உணர்வோட கேளுங்க. யா allah, எனக்கு அழகானவரைக் கொடு, பணக்காரரைக் கொடுன்னு கேளுங்க. நிச்சயம் allah உங்களுக்கு மிகச் சிறந்ததையே கொடுப்பான்.